யார் இந்த அயதுல்லா கொமேனி என்று பார்த்தால், அயதுல்லா கொமேனி ஈரானின் இஸ்லாமிய புரட்சியை தலைமை தாங்கியவர். 1979இல் மேற்கத்திய சார்பு ஷா முகமது ரேசா பஹ்லவியை பதவியிலிருந்து அகற்றிவிட்டு ஈரானில் இஸ்லாமிய குடியரசை நிறுவினார். அதன் பிறகு ஈரானின் முதல் உயர்மட்ட தலைவராகவும் ஆனார். ஈரானின் முதல் உயர்மட்ட தலைவர் கொமேனி இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் தெரியுமா? இப்படி ஒரு தொடர்பு இருக்கா என்று பலரும் ஆச்சரியப்படுகின்றனர். ஈரானை சுற்றிலும் இப்போது போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. ஈரான் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வருகின்றன. இந்த இக்கட்டான சூழலில் ஈரானை உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி வழிநடத்தி வருகிறார். ஆனால் அவருக்கு முன்பு உயர்மட்ட தலைவராக இருந்த கொமேனியை பற்றிய உங்களுக்கு தெரியுமா? அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என்பதும் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது மத்திய கிழக்கு நெருக்கடியில் iran சிக்கி தவிக்கிறது. அமெரிக்காவின் அழுத்தத்திற்கும் இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலுக்கும் பணியப் போவதில்லை என்று iran சூளுரைத்துள்ளது. இதனால் அந்த நாளுக்கு நாள் மோதல் அதிகரித்து வருகிறது. இந்த இக்கட்டான சூழலில் ஈரானை அயதுல்லா அலி கமேனி வழிநடத்தியும் வருகிறார். இவர்தான் ஈரானின் உயர்மட்ட தலைவராகவும் இருந்து வருகிறார். இவருக்கு முன்பு ஈரானின் முதல் உயர்மட்ட தலைவர் இருந்தவர் ருஹேலா கொமேனி. இவர்தான் ஈரானை நிறுவியவர்களில் ஒருவர். இந்த ருஹேலா கொமேனியின் வம்சத்தினர் ஒரு காலத்தில் இந்தியாவில் வசித்தவர்கள் என்பது பலருக்கும் தெரியாது. அவர் இந்தியாவில் எங்கு வசித்தார், அவர்கள் பூர்வீகம் குறித்து நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அயதுல்லா ருஹேலா முசுனி கொமேனி ஈரானில் இஸ்லாமிய புரட்சிக்கு தலைமை தாங்கினார். 1979இல் அந்நாட்டின் உயர்மட்ட தலைவர் என்ற பொறுப்பையும் அடைந்தார். அவருடைய தாத்தா சையத் அகமது முசுவி 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் பாரபங்கி அருகே உள்ள கிண்டூர் கிராமத்தில் பிறந்தவர். அந்த காலத்தில் கிண்டூர் ஷியா அறிஞர்களின் மையமாக இருந்தது. மேலும் பின்னர் அவர் ஈராக்கில் உள்ள நஜாப் நகருக்கு குடிபெயர்ந்தார். இறுதியாக 1834இல் ஈரானின் கொய்மின் நகரில் குடியேறினார். இங்கே தான் அவரது குடும்பத்தின் மத மற்றும் அரசியல் அதிகாரத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்தார். அப்போது கூட முசவி தனது ஹிந்தி பட்டத்தை தக்க வைத்துக் கொண்டார். மேலும் இது ஈரானிய பதவிகளிலும் உள்ளது. இது அவரது இந்திய வம்சாவளியை உறுதி செய்கிறது. பிறகு 20ஆம் நூற்றாண்டில் ஈரானின் அரசியல் போக்கை மாற்றியமைத்த கொமேனியின் ஆன்மீக நாட்டத்திற்கும் கூட அவரது தாத்தா முசேவியே காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. யார் இந்த அயதுல்லா கொமேனி என்று பார்த்தால், அயதுல்லா கொமேனி ஈரானின் இஸ்லாமிய புரட்சியை தலைமை தாங்கியவர். 1979இல் மேற்கத்திய சார்பு ஷா முகமது ரேசா பஹ்லவியை பதவியிலிருந்து அகற்றிவிட்டு ஈரானில் இஸ்லாமிய குடியரசை நிறுவினார். அதன் பிறகு ஈரானின் முதல் உயர்மட்ட தலைவராகவும் ஆனார். இருப்பினும் அந்த பதவியில் அவர் 10 ஆண்டுகள் மட்டுமே இருந்தார். அவர் 1989இல் காலமானார். கொமேனி ஒரு எளிய தலைவராக அறியப்படுகிறார். ஈரானின் மிக உயர்ந்த அரசியல் பதவிக்கு வந்த பின்னரும் அவர் தெஹ்ரானில் ஒரு சாதாரண ஒற்றை மாடி வீட்டில் வசித்து வந்தார். பஹ்லவியின் வீட்டிற்கு நேர் எதிராக அவரது வீடு இன்றும் கூட எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் அப்படியே இருக்கிறது. சையப் மக்தி இமாம் ஜாமா என்பவர் அந்த வீட்டை விற்று இலவசமாக வழங்கினார். இருப்பினும் கொமேனி அவருக்கு 1000 ரியால்களை கொடுத்தார். அது நிஜமாக சிறிய வீடுதான். அந்த வீட்டில் மொத்தமாக இரண்டே இரண்டு அறைகள் மட்டுமே உள்ளன. அந்த வீடு அவரது எளிமை ஆளுமையை பிரதிபலிக்கிறது.
தனது வீட்டை அலங்கரிக்க அரசு பணத்தை பயன்படுத்த அவர் மறுத்துவிட்டார். கொமேனியின் வாரிசு அலி காமேனி இப்போது ஈரானை வழிநடத்தியும் வருகிறார். இப்போது மோதல் அதிகரித்தாலும் கூட ஈரான் சரணடையாது என்பதை அவர் திட்டவட்டமாக கூறி வருகிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.